Vethakamathin makathvam நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடனே வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய மகத்துவம் உள்ளம் கை. ஏசாயா 49ஆம் அதிகாரம் 16வது வசனம். இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன் என்று ஆண்டவராகிய கர்த்தர் சொல்லுகிறார். என்னையும் உங்களையும் அவர் உள்ளங்கைகளிலே வரைந்திருக்கிறார். ஏன் நானும் நீங்களும் கலங்க வேண்டும்? 1 ராஜாக்கள் 18:44 வாசிக்கிறோம். உள்ளங்கை அத்தனை சிறிய மேகம் எழும்புகிறது என்றான். உள்ளங்கை மேகமான ஒரு வல்லமை, உள்ளங்கை மேகம் போன்ற அற்புதங்கள், உள்ளங்கை மேகம் போன்ற நீங்களும் எதிர்பார்த்திருக்கிற சகல காரியங்களும் நம்முடைய வாழ்விலே உண்டாகும் என்று. அந்த மேகத்தை எழும்புகிறதைக் கண்டு ஆகாபை நோக்கி இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது, மழை உம்மை தடை செய்யாதபடிக்கு ரதத்தை பூட்டி போய்விடும் என்று சொல் என்றான். சில நேரங்களிலே இந்த மழை போன்ற பாடுகள், உபத்திரவங்கள் நம்மை தாக்கக்கூடும். ஆனாலும் ஆண்டவருடைய கரமானது நம்மை தாங்கும் என்று சொல்லி வார்த்தை சொல்லுகிறது. யாத்திராகமம் 33:22 வாசிக்கிறோம், என் கரத்தினால் மூடுவேன் என்று. நம்மை பாதுகாக்கிற நல்ல கரம், நம்மை போஷிக்கிற நல்ல கரம், உள்ளங்கை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவினிடத்தில் உள்ள அந்த கையை நோக்கி பார்ப்போம். 1 நாளாகமம் 6:4 வாசிக்கிறோம். என் தகப்பனாகிய தாவீதுக்கு தம்முடைய வாக்கினால் சொன்ன தம்முடைய கரத்தினால் அவர் நிறைவேற்றினார் என்று சொல்லி நிறைவை குறித்து அவன் சொல்லுகிறான். உள்ளங்கைகளினாலே நம்மை தாங்குகிறார், உள்ளங்கைகளை கொண்டு நம்மை போஷிக்கிறார், நம்மை நடத்துகிறார். அது மாத்திரமல்ல, உள்ளங்கைகளினாலே, தமது உள்ளங்கைகளினாலே எனக்கும் உங்களுக்கும் செய்ய வேண்டிய சகல காரியங்களையும் அவர் நிறைவேற்றி முடிப்பார். ஆகவே உள்ளம் கைகளிலே இருக்கிற நானும் நீங்களும் ஏன் கலங்க வேண்டும்? நீங்கள் தேவனுடைய உள்ளம் கைகளிலே இருக்கிறீர்களா? மீண்டும் சந்திப்போம்.